Hi friends, this is Prasan lifestyle. இன்றைக்கி மாப்பிள்ளை சம்பா அரிசியில் எப்படி கஞ்சி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அரிசியை நைட்டே நான் வந்து ஒரு கப்பு எடுத்து ஊற வச்சுட்டேன். அலசிட்டு ஊற வைங்க. காலையில் எடுத்து நம்ம அலசணும்னு தேவையில்லை. நம்ம முன்னாடியே அலசி வச்சுறதுனால அந்த தண்ணியை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அரிசிக்கு 3 கப்பு தண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஒரு 15 விசில் விட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை நான் 2 கரண்டி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம வந்து ஊற வைக்காமல் அதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அதுக்கு முன்னாடி அரைச்சிட்டும் அந்த மாதிரி செய்யலாம். நான் இன்றைக்கி வேக வச்சுட்டு நான் அரைச்சிருக்கேன். இது கூட நமக்கு தயிர், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் துண்டு துண்டாக கட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்லாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம டயட்டில் ஃபாலோ பண்ணுறதுனால இந்த கஞ்சி யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இது மதியானத்துலேயே நம்ம எடுத்துக்கலாம், இல்லை காலையிலையும் எடுத்துக்கலாம். ஹெல்த்தியாக தான் இருக்குது, ஹெல்த்தி ஃபுட்டு நமக்கு. இதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் பொரியலும் எடுத்திருக்கேன். இது நம்ம சாதமாகவும் வச்சு சாப்பிடும்போது பொரியல் கூட்டு இது எல்லாமே யூஸ் பண்ணலாம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.